வணக்கம். நாம் இப்போ வந்து பத்தாம் வகுப்பு குடிமையியல் அதில் உள்ள சூஸ் the best ஆன்சரில் உள்ள கேள்விகளை இப்போ வினாடி வினாவாக நம்ம இங்கே நடத்த இருக்கோம். இதுக்கு விதிமுறைகள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஆப்ஷன் சொல்லாமல் சொன்னீங்கன்னாக்கா ஒன்றே கால் மதிப்பெண்கள், ஆப்ஷன் கேட்டால் ஒரு மதிப்பெண்கள். உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் நேரடியாக பதில் சொல்லிட்டா ஒரு மதிப்பெண்கள், உங்களுக்கு கேட்காம இன்னொருத்தருக்கு மாற்றப்பட்டால் அதுக்கு அரை மதிப்பெண்கள், அதுவும் இன்னொருத்தருக்கு மாற்றப்பட்டால் கால் மதிப்பெண்கள். இந்த விதியின் அடிப்படையில் நம்ம அந்த தொடரோம். பத்து ரவுண்டு வச்சுக்குவோம். இதில் ஒரு பத்து ரவுண்டு. முதல் கேள்வி விஷாலுக்கு, மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி.
சொத்துரிமை.
சொத்துரிமை. நாலு ஆப்ஷன் சொல்லாமலே நீ பதில் சொல்லினா ஒன்றே கால் மதிப்பெண்கள் பெறுறீங்க. ஆனால் இங்கே வந்து மூணு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சொத்துரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. இதில் வந்து சொத்துரிமை என்பது சரியான பதில். அதுக்கு ஒன்றே கால் மதிப்பெண்களை விஷால் அவர்களுக்கு முதல் சுற்றில் கொடுக்குறேன். அடுத்த கேள்வி சந்தோஷுக்கான கேள்வி. அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்?
தேசிய அவசர நிலையின் போது ஆளுநர் குடியரசுத் தலைவரின் உரி உரிமை.
சரி, அதுக்கு பதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றம் விரும்பினால், பிரதமரின் ஆணையினால், தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால், மேற்கண்ட அனைத்தும் அப்படி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மூன்றாவது ஆப்ஷனாக தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் என்கிற சரியான பதில் சொல்லி ஒன்னே கால் மதிப்பெண்களை பெற்றிருக்கீங்க. அடுத்தது பிரதாப்புக்கான கேள்வி. கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது?
இமையான சம சமற்ற சமய சார்பற்ற ஜனநாயக சபை.
நாலு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, குடியரசு ஜனநாயக சமய சார்பற்ற சமதர்ம இறையாண்மை, இறையாண்மை சமதர்ம சமய சார்பற்ற குடியரசு ஜனநாயக. அடுத்த ஆப்ஷன் வந்து இறையாண்மை குடியரசு சமய சார்பற்ற சமதர்ம ஜனநாயக, இறையாண்மை சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. அப்போ நீ சொன்னது வந்து டி இ ஆப்ஷன், இறையாண்மை சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு சரியான பதில்.
ஃபோர்த் ஆப்ஷன்
ஆப்ஷன் பெறாமலே சொன்னதுனால இதுக்கு ஒன்றே கால் மதிப்பெண்களை முதல் சுற்று தர்றேன். முத முதல் சுற்று மிக வெற்றிகரமாக நிறைவு பெற்றிருக்கிறது. இதில் வந்து சம மதிப்பெண்களை பெற்றிருக்கீங்க. இப்போது பிரதாப் ஆரம்பிப்போம் கேள்வியை. ரெண்டாவது சுற்றில் நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் டேஸ் ஆவார்.
குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவர். நடுவண் அரசின் அரசியல் அமைப்பு தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார். நாலு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? குடியரசுத் தலைவர், தலைமை நீதிபதி, பிரதம அமைச்சர், அமைச்சர்கள் குழு. அதில் வந்து குடியரசுத் தலைவர் சரியான பதில் சொன்னதால் ரெண்டாவது சுற்றில் ஒன்னே கால் மதிப்பெண்களை பிரதாப் அவர்கள் பெறுகிறார்கள்.
ரெண்டாவது சுற்றில் இரண்டாவது கேள்வியாக சந்தோஷ் அவர்களுக்கு கேட்கப்படுகிறது. அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்படைவார்கள்.
மக்களவை.
மக்களவை சரியான பதில். குடியரசுத் தலைவர், மக்களவை, பிரதம அமைச்சர், மாநிலங்களவை. மக்களவை சரியான பதில். ஆகவே சந்தோஷ் அவர்களும் இரண்டாவது சுற்றில் முழு மதிப்பெண்களை பெறுகிறார்கள், ஒன்னேகால் மதிப்பெண்கள். அடுத்த கேள்வி விஷால் அவர்களுக்கான கேள்வி. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு?
நாடாளுமன்றம்.
நாடாளுமன்றம் மிக சரியான பதில். இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்றவர் அல்லது பெற்ற அமைப்பு என்று குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், மாநில அரசாங்கம், நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் நான்காவது ஆப்ஷன் நாடாளுமன்றம் மிக சரியான பதில். விஷால் அவர்கள் ரெண்டாவது சுற்று ஒன்னேகால் மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறுகிறார். இரண்டாவது சுற்றும் மிக வெற்றிகரமாக நிறைவடைகிறது. அடுத்தது சந்தோஷ் வந்து கேள்வியை தொடங்குகிறோம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவர், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர், ஆளுநர், பிரதம அமைச்சர். இது வந்து குடியரசுத் தலைவர் மிக சரியான பதில். மூன்றாவது சுற்றில் முதலிடத்தில் மூன்றாவது சுற்றில் முதல் கேள்வி சந்தோஷ் கேட்கப்பட்டது. ஆப்ஷனை கேட்காம ஒன்னேகால் மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுகிறார். பிரதாப் அவர்களுக்கு கேள்விகள் கேட்கப்படுகிறது. மாநில ஆளுநரை நியமிப்பவர்?
குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநர் நியமிப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். பிரதமர், முதலமைச்சர், குடியரசுத் தலைவர், தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர் சரியான பதில். மூன்றாவது சுற்றில் இரண்டாவதாக பிரதாப் கேட்கப்பட்டது. அடுத்தது விஷாலுக்கான கேள்வி. ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்?
ஆளுநர்.
ஆளுநர். ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்? ஆளுநர். குடியரசுத் தலைவர், ஆளுநர், முதலமைச்சர், சட்டமன்ற சபாநாயகர். இது வந்து ஆளுநர் மிக சரியான பதில். விஷாலும் ஒன்னேகால் மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறுகிறார்.
இப்போ என்கிட்ட தானே ஸ்டார்ட்டு.
மூன்றாவது சுற்று மிக வெற்றிகரமாக நிறைவடைகிறது. அடுத்த சுற்று யாரிலிருந்து ஆரம்பிப்போம்? விஷாலிருந்து ஆரம்பிக்குது. ஆளுநர் யாரை நியமனம் செய்வதில்லை?
உயர் நீதிமன்ற நீதிபதிகள்.
உயர் நீதிமன்ற நீதிபதிகள். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஆளுநர் நியமனம் செய்வது கிடையாது. அப்போ வந்து முதலமைச்சர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், மாநில தலைமை வழக்குரைஞர், உயர் நீதிமன்ற நீதிபதிகள். ஆளுநரை யார் நியமனம் செய்வதில்லை? உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் செய்வதில்லை. சரியான பதில்.
ஒன்னேகால் மதிப்பெண்களை இந்த சுற்றில் பெறுகிறார். அடுத்தது சந்தோஷத்திற்கான கேள்வி. மாநில சபாநாயகர் ஒரு டேஸ். மாநில சபாநாயகர் ஒரு டேஸ்.
மாநில சபாநாயகர் ஒரு டேஷ்.
ஒரு டேஸ். ஆப்ஷன் வேணுமா?
மேற்கண்ட எதுவும் இல்லை.
மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்னு பதில் இருக்குது. ஆனால் இதில் வந்து மாநில தலைவர், அரசின் தலைவர், குடியரசுத் தலைவரின் முகவர், மேற்கண்ட எதுவும் இல்லை, மேற்கண்ட எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
மிக சரியான பதிலை சொல்லியிருக்கீங்க. இதுக்கும் ஒன்னேகால் மதிப்பெண்களை பெறுகிறேன். அடுத்த கேள்வி பிரதாப் அவர்களுக்கான கேள்வி. கீழ்காணும் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் அல்ல?
தூதரகம்.
தூதரகம். தூதரகம் வந்து ஆளுநரின் அதிகாரம் அல்ல. சட்டமன்றம், நிர்வாகம், நீதி நீதித்துறை, தூதரகம். தூதரகம் சரியான பதில். பிரதாப் அவர்களுக்கு ஒன்னேகால் மதிப்பெண்களை கொடுக்கப்படுகிறது. நான்காவது சுற்று மிக வெற்றிகரமாக நிறைவேற்றது. அடுத்த கேள்வி பிரதாப்லேருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. ஐந்தாவது சுற்று. அணி சேராமை என்பதன் பொருள். அணி சேராமை என்பதன் பொருள்.
இது அரசுக்கு அரசுக்கு உட்பட்ட ஆப்ஷன் தாங்க சார்.
ஆப்ஷன் தரவா? ஆப்ஷன் தரேன். ஒரு மார்க் தான் இருக்குது.
ம்
நடுநிலைமை வகிப்பது, தனிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கும் சுதந்திரம், இராணுவ பயமின்மை, மேற்கூறியவற்றில் எதுவும் இல்லை.
ரெண்டாவது ஆப்ஷன் சார்.
ரெண்டாவது ஆப்ஷன் தனிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கும் சுதந்திரம். அணிசேராமை என்பதன் பொருள் வந்து தனிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம். பிரதாப் அவர்கள் ஒரு மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. ஒன்னேகால் மதிப்பெண்களிலிருந்து ஒரு மதிப்பெண்கள் வந்து இப்போ பின்னடைவில் மூன்றாவது இடத்த இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இப்போ ரெண்டு பேரும் முதல் இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்ட. இப்போ யாருக்கான கேள்வி?
எனக்கு
சந்தோஷ்கான கேள்வி. நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது?
அணிச்சேராம் அணிச்சேராமை சேராமை
அணி அணிச்சேராமை. ஆப்ஷன் இது கரெக்டாக? ஆன்சர் கரெக்டாக தெளிவாக முடிவெடுக்கிறீங்களா? இல்லை ஆப்ஷன் ஏதாவது வேணுமா?
வேணாம். அணிச்சேராமை அணிச்சேராமை
ஆ, அணிச்சேராமை. வெல் நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது அணி
சேராமை.
அணிச்சேராமைங்கிற பதில் நான் சொல்லலையே. பதில் இதில் பதிலே இல்லை. அணிச்சேராமை என்பது இதில் இது ஆப்ஷனே இல்லை. ஆனால் தப்பு. அப்போ அதனால் உங்களுக்கு மார்க் கிடையாது. நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது அணிச்சேராமை என்ற ஆப்ஷன் இதுக்குள்ளே இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து சந்தோஷத்துக்கு இந்த சுற்றில் சைபர் மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது.
அதே கேள்வி எனக்கு.
அதே கேள்வியை
காலனித்துவம்.
இருடா, அதே கேள்வியை விஷால் அவர்களுக்கு கேட்கப்படுகிறது. நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது?
காலனித்துவம்.
காலனித்துவம். காலனித்துவம் ஆப்ஷன் கேட்டிருந்துருக்கலாம், அவசரப்பட்டதெல்லாம் மார்க்கு போச்சு. நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? ஒத்துழைப்பு, உலக அமைதி, இன சமத்துவம், காலனித்துவம். காலனித்துவம் மிக சரியான பதில்.
ஃபஸ்ட்டு
அதனால் இன்னொருத்தர் கேட்கப்பட்ட கேள்வியை சொன்னதுனால விஷால் அவர்களுக்கு அரை மதிப்பெண்கள் இந்த சுற்றில் கொடுக்கப்படுகிறது.
திரும்பி அண்டாங்க கேளுங்க.
உனக்கே இந்த கேள்வி. விஷால் அவருக்கான கேள்வியை முழுமையான கேள்வி ஒன்று கேட்கப்பட இருக்குது. இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது?
சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று.
சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று, சட்டப்பிரிவு ஐம்பது, சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று, சட்டப்பிரிவு ஐம்பத்தி இரண்டு, சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்று. இந்திய வெளியுறவு கொள்கையை எதிர்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. விஷால் அவர்கள் ஒன் ஒன்னேகால் மதிப்பெண்களை பெறுகிறார். ஐந்தாவது சுற்று மிக வெற்றிகரமாக நிறைவு பெற்றிருக்கிறது. ஆறாவது சுற்றுக்கு நாம் வந்து நகர்த்தப்படுகிறோம். இப்போ அந்த ஐந்தாவது சுற்றிலேயே உங்களுடைய வெற்றியோட இலக்கு வந்து நம்ம இங்கே குறிக்கப்பட்டிருக்கு, தெளிவாக இருக்குது. ஒன்னேகால் மதிப்பெண்கள்லேருந்து நம்ம வந்து போய் ரீடிங் போயிட்டு இருந்துச்சு. பிரதாப்புக்கு கேட்கப்படும் பொழுது ஆப்ஷன் சொன்னதுனால ஒன்னேகால் மதிப்பெண்கள்லேருந்து ஒரு மதிப்பெண்களுக்கு அவர் வந்து இரண்டாவது இடத்த அவர் முதல் இடத்துல யாராக இருந்தீங்க? சந்தோஷும் விஷாலும் இருந்தீங்க. அதில் சந்தோஷ் பதில் சொல்லாதனால தள்ளப்பட்டார் மூன்றாவது இடத்திற்கு. விஷால் வந்து ஒன்னேகால் மதிப்பெண்களை முன்னணியில் அவர் வந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ விஷால் முத முதல் இடத்துலையும், பிரதாப் இரண்டாவது இடத்துலையும், சந்தோஷ் மூன்றாவது இடத்துலையும், இங்கே ஐந்தாவது சுற்றுலேயே இங்கே இலக்கினை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து இப்போ வந்து அடுத்தது நீங்கள் வந்து ஆப்ஷனை கொடுக்காம நீங்கள் வந்துகிட்டே இருந்தீங்கனாக்கா நீங்கள் முதல் இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விஷால் வந்து விடாமல் போயிட்டு இருந்தாங்கனாக்கா அந்த இலக்கை தக்க வச்சுக்கலாம். அடுத்தது யாருக்கான கேள்வி? விஷால்லேருந்து கேள்வி ஆரம்பிக்கிறோம். விஷாலுக்கு வந்து இப்போ தொடர்ந்து விஷாலுக்கே கேள்வி வந்திருக்கு. சந்தோஷுக்கு கேட்கப்பட்ட கேள்வி விஷாலுக்கு நகர்த்தப்பட்டிருக்கிறது.
சார்
விஷாலுக்கான கேள்வியை கேட் கேட்டிருக்கோம். இப்போ விஷாலுக்கு அடுத்தது விஷால்லேருந்து கேள்வி ஆரம்பிக்கப்படுது. தொடர்ந்து மூணு கேள்வி விஷாலுக்கே இருக்குதா. எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்வு கொள்கின்றன?
ஏழு.
ஏழு நாடுகள். எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஏழு நாடுகள். ஒன்னேகால் மதிப்பெண்களை பெற்று அடுத்த ஆறாவது சுற்றில் முன்னணி வகிக்கிறார் விஷால். கைத்தட்டலாமே.
சந்தோஷிற்கு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது?
வங்காளதேசம்.
வங்காள தேசம். வங்காளதேசம், மியான்மர், ஆப்கானிஸ்தான், சீனா. இது வந்து வங்காள தேசத்தோட இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. சந்தோஷிற்கு ஒன்னேகால் மதிப்பெண்கள் முழு மதிப்பெண் கொடுக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பிரதாப் அவர்கள் கேட்கப்படுகிறது. எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன?
ஐந்து.
ஐந்து கொள்கையை. ஐந்தா, மூன்றா, நான்கா, இரண்டா?
ஐந்து.
ஐந்து. ஆப்ஷன் இல்லாமலேயே ஐந்து. பிரதாப் அவர்கள் அடுத்த சுற்றில் ஒன்னேகால் மதிப்பெண்களை முழுமையாக பெறுகிறார். இந்த கேள்வி பிரதாப்பிலிருந்து ஏழாவது சுற்று பிரதாப்பிலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகள் ஆகும்?
இலங்கை மற்றும் மாலத்தீவு.
இலங்கை மற்றும் மாலத்தீவு.
மாலத்தீவு.
மிக சரியான பதில். கைத்தட்டலாமே. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகள் ஆகும்? இலங்கை மற்றும் அந்தமான் தீவுகள், மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவுகள், மாலத்தீவு மற்றும் நிக்கோபார் தீவு, இலங்கை மற்றும் மாலத்தீவு. இலங்கை மற்றும் மாலத்தீவு. மிக சரியான பதிலை பிரதாப் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்னேகால் மதிப்பெண்களை பிரதாப் பெறுகிறார். அடுத்த கேள்வி சந்தோஷத்திற்கு கேட்கப்படுகிறது. ஒபெக் என்பது
எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனத்தின் அமைப்பு.
எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனத்தின் அமைப்பு, சர்வதேச காப்பீட்டு நிறுவனம், ஒரு சர்வதேச விளையாட்டுக் கழகம், எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு, ஒரு சர்வதேச நிறுவனம். இதில் பதில் வந்து ஒபெக் என்பது வந்து எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனத்தின் அமைப்பு.
விலை.
சந்தோஷ் முழுமையான ம மதிப்பெண்களை ஒன்னேகால் மதிப்பெண்களை பெறுகிறார். விஷால் அவர்களுக்கான கேள்வி. கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? ஆப்ஷன் சொல்லவா? ஆப்ஷன் என்னமா? வேணா ஆப்ஷன் சொல்கிறேனே.
பாகிஸ்தான். ஆ
ஆப்ஷன் சொல்லவா?
வேணாம். பாகிஸ்
கீழ்கண்டவட் ஆ
பாகிஸ்தான்.
பாஸ் அவங்களோட உறுதியாக முடிவு பண்ணு.
பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் மிக சரியான பதில். கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? Yugoslavia, Indonesia, Egypt, Pakistan. Pakistan மிக சரியான பதில். சந்த் விஷால் அவர்கள் மீண்டும் ஒன்னேகால் மதிப்பெண்களை பெறுகிறார்.
ஏழாவது சுற்று நிறைவு பெற்று எட்டாவது சுற்றிற்கு நாம் நகர்த்தப்படுகிறோம். எட்டாவது சுற்றில் சந்தோஷிற்கான கேள்வி. இராணுவம் சாராத பிரச்சனைகள் என்பது இராணுவம் சாராத பிரச்சனைகள் என்பது
அவை அனைத்தும்.
இவை அனைத்தும் என்னென்னா ஆற்றல் பாதுகாப்பு, நீர் பாதுகாப்பு, தொற்று நோய்கள், இவை அனைத்தும். இதில் வந்து இராணுவம் சாராத பிரச்சனைகள் என்பது இவை அனைத்தும். மிக சரியான பதில். சந்தோஷ் அவர்கள் ஒன்னேகால் மதிப்பெண்களை பெறுகிறார். பிரதாப் அவர்களுக்கான கேள்வி. எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது?
இந்தியா மற்றும் சீனா.
இந்தியா மற்றும் சீனா. மிக சரியான பதில். ஆப்ஷன் இல்லாமல் சொன்னதால் ஒன்னேகால் மதிப்பெண்கள் பெறுகிறார் பிரதாப். கேள்வி வந்து எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? இந்தியா மற்றும் நேபாளம், இந்தியா மற்றும் பாகிஸ்தான், இந்தியா மற்றும் சீனா, இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா. இதில் வந்து இந்தியா மற்றும் சீனா தான் ஒப்பந்த கையெழுத்திடப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி விஷால் அவர்களுக்கான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்புடையது.
ஐந்து கொள்கைகளிலும் இணைந்திருத்தல்.
ஐந்து
ஐந்து கொள்கைகள் ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல்.
ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல். வியாபாரம் மற்றும் வணிகம், சாதாரண உறவுகளை மீட்டெடுப்பது, கலாச்சார பரிமாற்றங்கள், ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்புடையது. ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருப்பது. விஷால் அவர்களுக்கு முழுமையான மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த சுற்று முடியுதா? எட்டாவது சுற்று மிக வெற்றிகரமாக நிறைவு பெற்று ஒன்பதாவது சுற்றுக்கு நகர்த்தப்படுகிறோம். இந்த சுற்றில் விஷாலிடமிருந்தே துவங்குகிறது. கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை?
தமிழ்நாடு. தமிழ்நாடு.
தமிழ்நாடு. கேள்வியே கேட்டு முடிக்கல, பதில் சொல்லிட்டார். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம். தமிழ்நாடு மிக சரியான பதில். ஒன்பதாவது சுற்றில் முழு மதிப்பெண்களை விஷால் அவர்கள் பெறுகிறார். அடுத்ததாக சந்தோஷிற்கான கேள்வி. மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது?
மேலவை உறுப்பினர் ஆவதற்கு முப்பது.
முப்பது வயது. மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது இருபத்தைந்து வயது, இருபத்தி ஒன்று வயது, முப்பது வயது, முப்பத்தி ஐந்து வயது. இதில் முப்பது வயது மிக சரியான பதில். சந்தோஷ் அவர்கள் முழுமையான மதிப்பெண்களை பெறுகிறார். அடுத்த கேள்வி பிரதாப் அவர்களுக்கு கேட்கப்படுகிறது. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? ஆப்ஷன் வேணும், ஆப்ஷன் வேணும்.
ம்.
ம் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம், கேரளா மற்றும் தெலுங்கானா, பஞ்சாப் மற்றும் ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்.
பஞ்சாப் மற்றும் ஹரியானா.
பஞ்சாப் மற்றும் ஹரியானா. ஆப்ஷன் கேட்டு முழுமையான மதிப்பெண்களை, ஒரு மதிப்பெண்களை அவருக்கான மதிப்பெண்களை பெறுகிறார். பிரதாப் அவர்களுக்கு மீண்டும் இரண்டாவது முறையாக ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கிறது. ஒன்பதாவது சுற்று மிக அற்புதமாக நிறைவடைந்து பத்தாவது சுற்றுக்கு நகர்த்தப் போகிறோம். இறுதி இறுதி சுற்று. இந்த இறுதி சுற்றில் சந்தோஷிடமிருந்து கேள்வி
ஆரம்பி.
கேட்கப்படுகிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு
பன்னெண்டு தான் சார். பன்னெண்டு
பன்னெண்டு ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பதினொன்று
பதினொன்று பதினொன்று பன்னெண்டு கரெக்டாக இருக்கு.
பன்னெண்டு பன்னெண்டு மதிப்பெண்கள். விஷால் அவர்கள் பதிமூன்று மதிப்பெண்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார். பிரதாப் அவர்கள் பன்னெண்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். சந்தோஷ் அவர்கள் பதினொன்னே கால் மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இப்போ வந்து நாம் வந்து இந்த ஏற்கனவே வச்ச ஒரு முத இதுக்கு முன்னால் நடத்தின போட்டியில் வந்து இதே தான் பெற்றிருக்கீங்க. அதுலேயும் முதலிடம் விஷால் பெற்றிருக்கா, ரெண்டாவது இடத்துல வந்து பிரதாப்பும் மூன்றாவது இடத்தில் சந்தோஷம் இருக்கிறார். இப்போ இங்கே என்ன ந என்ன நகரப்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்தோஷ் வந்து ஒரு கேள்விக்கு பதிலே சொல்லலை, மற்ற இடத்துல ஆப்ஷன் ஆப்ஷன் உருவலை. ஆனால் பிரதாப்புக்கு வந்து ரெண்டு இடத்துல ஆப்ஷனை சொல்லியிருக்கேன், விஷாலுக்குன்னா ஆப்ஷன் சொல்லலை. ஆனால் விஷால் எங்கே அதிகபட்சமாக இருக்குனாக்கா ஒரு அரை மதிப்பெண்களில்
சார் இது பிரதாப்புக்கு தானே சார்
உனக்கு உனக்கு தான் உனக்கு தான்.
இல்லை, என் எனக்கு நான் தான் சொல்லலை, அது வந்து பிரதாப்புக்கு தானே இப்படி தானே வரணும், விஷாலுக்கு வந்து
ஆ எனக்கு தான்.
இல்லை, அங்கே தான் போகும்.
இல்லை இப்படி தானே சார் வரணும்,
இல்லைடா. ம்
அதான் நான் அப்பயே கேட்டேன், நீ தான் இப்படிதான் வரும்.
இப்படி தானே சார். இவன் நானு இவன் தானே, அப்போ எனக்கு இது இல்லைன்னா இவனுக்கு தான் வரணும். இந்த அரை இது வந்து
அதான் சார் நானும் கேட்டேன், நீ இப்படி தாண்டா வரணும், இல்லை இப்படி தாண்டா போடணும்னானா சரி போட்டு விடுன்னா உட்காந்துட்டேன்.
என்ன கேட்ட?
ஏ அது இல்லைடா மைக்கு, நான் சொல்ல மார்க்கு, ஏன்னா நான் சொல்லலை, அது இப்படி இப்படி போகிறோம், இப்படி தானே வரணும்.
ஆ இப்படி தானே கொடுத்தா சார், ஏதோ ஒன்று அவன் தான் தானே விடுங்க சார், நம்ம ஃப்ரெண்டு தானே விடுங்க.
சரி, அரை மார்க் அவனுக்கு கொடுத்துங்க, பன்னெண்டு மார்க்கு எடுத்துட்டு போ.
சரி, அப்படியே இருந்தாலும் நீங்கள் சொல்கிறபடி அப்படி போனாலும் அரை மதிப்பெண்களை அங்கே எடுத்துகிட்டு போனாலும் எங்கே வருது?
செகண்டில் தான் வரான்.
பன்னெண்டரை வரும்.
பன்னெண்டரை மதிப்பெண்களை ஒரு சொல்ல அவன் சொல்லலை கேட்கப்பட்டிருந்தா அப்போது இங்கே வந்து பன்னெண்டு பண்ணுற சம மதிப்பெண்களை இங்கே பெற மாதிரி இருக்கும்.
இப்போ ரெண்டு பேருமே பன்னெண்டரை இருக்கும்.
சரி, இந்த ஆப்ஷன் சொல்லியிருப்போம், உனக்கு வந்திருக்கும் அது. ஆ இருந்தாலும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் கவனக்குறைவாக அங்கே வந்த பிறகு பேசக்கூடாது. சொல்கிறது புரியுதா? நீங்கள் வந்து நம்ம கேள்வி கேட்கும் சார் வந்து இவங்களுக்கான கேள்வி, அவங்க உரிமையை தான், இப்போ குடிமையில் என்ன பாடம், தான் உரிமையை தான் பெறணுங்கிறது தான் அரசியல் சட்டம். இந்திய சாசனத்தின்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தனது உரிமையை தான் பெற வேண்டும். இதுதான் நீங்கள் முழுமையாக இந்த அரசியல் சட்டத்தை பெறணும். இதுதான் அரசியல், இதுதான் வழக்கறிஞர்கள், இதுதான் நீதிமன்றம். அப்போது உனக்கான கேள்வி கேட்ப அடுத்த கேள்வி, இந்த கேள்வி யாருக்கு நகர்த்தப்படும் பொழுது அங்கே தூக்கத்தை கொடுக்கக்கூடாது. அரசாங்கமே கவுந்து போயிடும், நாடு கெட்டு போயிடும். புரியுதா? இப்போ நான் வந்து கொஞ்சம் இதில் அலமளப்பெல்லாம் இருக்கிறதுனால மாறுபடலாம். அப்போ நம்மளோட இலக்கை இன்னொருத்தர் தட்டிட்டு போகக்கூடாது.
சார் எப்படி சார் வாங்கினா இப்போ இவருக்கான சார் இப்போ நான் அவன்கிட்ட மைக் வாங்கினேன் சார். இவன் முடிஞ்சு அவன் தான் சொன்னான் சரி அப்படி இவன் சொன்னா சரி நம்மளுக்கு வர சரி அவனுக்கு தான் போகிறோன்னு நான் அப்படியே விட்டுட்டேன் சார்.
இல்லை இல்லை இன்னொன்று வந்து நம்ம இப்படி தான் போகணும், அடுத்த வாட்டி மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கேட்கப்பட்டதுன்னா இப்போ இந்த கேள்வி இங்கே கேட்கப்பட்டிருக்கும், அடுத்த அவனுக்கு வரும், அடுத்த கேள்வி கேட்கும்போது யாரு கேட்டால் மாற்றிக்கலாம். ஆனால் அங்கே என்ன இங்கே எனக்கு சிக்கல் நெருக்கடினாக்கா சுற்றுகள் மிக கம்மியாக இருக்கிறனால அந்த மாதிரி இருக்கும். சரி, நம்ம வந்து மின்சார தடை ஏற்பட்டதின் காரணமாக நம்ம நிகழ்ச்சியும் நிறைவு பண்ணிக்கிறோம். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.